சிதம்பரம் என்று அழைக்கப்படும் புகழ்வாய்ந்த தில்லையில் வாழ்ந்த குயவனார் திருநீலகண்ட நாயனார். இவர் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய 63 நாயன்மார்களில் தில்லைவாழ் அந்தணர்களுக்கு அடுத்து பாடப்பட்ட முதல் நாயனார். உணவு சமைப்பதற்கு பயன்படும் ஏராளமான மண் பானைகளை செய்து விற்று வாழ்ந்து வந்தார். சைவ நெறியின் செல்வமான சிவபெருமானை வணங்கி வாழ்வதே வாழ்வின் பொருள் என்று திருநீலகண்டர் வாழ்ந்ததாக திருத்தொண்டர் புராணம் பாடிய சேக்கிழார் பெருமான் கூறுகிறார். சிதம்பரம் நடராசர் மேல் அளவில்லா பக்தி கொண்ட நாயனார் சிவனடியார்களுக்கு திருவோடு செய்து கொடுத்து திருத்தொண்டு ஆற்றி வந்தார். தேவர்களும் அசுரர்களும் அமுதம் வேண்டி பாற்கடலை கடையும் போது முதலில் ஆலகால விஷம் வந்தது. உலகை காக்கும் பொருட்டு அவ்விஷத்தை சிவபெருமான் அருந்தினார். விஷம் பெருமானின் உடல் முழுதும் பரவாமல் தடுக்க உமையம்மை சிவபெருமானின் கழுத்தை இறுகப் பற்றியதால் விஷம் சிவபெருமானின் தொண்டையிலேயே நின்றது. பெருமானின் தொண்டை நீல நிறமானது. அதனால் சிவபெருமானை திருநீலகண்டர் என்று வணங்குகிறோம். உமையம்மையின் செயலின் சிறப்பையும் பெருமையையும் குறிக்கும்படி எந்நேரமும் திருநீலகண்டம் என்று நாயனார் உச்சரித்ததால் திருநீலகண்ட நாயனார் என்று அழைக்கப்பட்டார். நாயனாரின் மனைவியார் அருந்ததியை விட கற்பில் மிக்கவர், லட்சுமி தேவியை விட அழகான உருவம் கொண்டவர். அவரோடு நாயனார் பொய்யில்லாத இல்லற வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். தொடக்கமும் முடிவும் இல்லாத உலகம் இயங்குவதற்காக அற்புத தனி நடனம் ஆடும் நடராச பெருமானின் திருவடிகளை வாழ்த்தி வழிபடும் திருநீலகண்ட நாயனார் பண்பால் உயர்ந்தவர் என்று நாயனாரை அறிமுகப்படுத்தும் சேக்கிழார், நாயனார் ஒரு நாள் பரத்தையர்பால் அணைந்ததால் இளமை மீதூர இன்பத்துறையில் எளியவரானார் என்று கூறி மனம் வருந்துகிறார். நாயனாரின் இச்சிறு செயலை அறிந்த அவர் மனைவி மானம் பெறாது வந்த உடலால் உடன் உறைவு இல்லை என அவரை விலக்கி தீண்டுவராயின் எம்மை திருநீலகண்டம் என்றார். என்னை என்று கூறாமல் எம்மை என்று உலகில் உள்ள எல்லா பெண்ணையும் சேர்த்து நாயனாரின் மனைவி கூறியதால் நடுங்கிப் போன நாயனார் மாதரார் தம்மையும் என் தன் மனத்திலும் தீண்டேன் என்று சபதமிட்டார். தன் மனைவியோடு எந்த பெண்ணையும் என் மனதாலும் தீண்டேன் என்று நாயனார் சபதம் செய்தது அவர் மனைவி மீது அவர் வைத்த உண்மையான அன்பையும் மாதர் குலத்தின் மேல் அவருக்கிருந்த மரியாதையையும் காட்டுகிறது. நாயனாரின் இல்லற வாழ்க்கை பற்றி குறிப்பிடும் சேக்கிழார், பொய் கடிந்து அறத்தின் வாழ்வார் புனல் சடை முடியார்க்கு அடியார் என்றார். கங்கையை தலையில் கொண்டிருக்கும் சிவபெருமானின் தொண்டரான திருநீலகண்ட நாயனார் பொய்யில்லாத பிறரால் பழிக்கப்படாத இல்வாழ்க்கை வாழ்ந்தார் என்றார். நாயனாரின் மனைவி உடலால் விலகினாலும் நல்ல மனைவியாக அவருடன் இருந்து நாயனாரின் சிறு செயல் பிறர் அறியா வண்ணம் எல்லா கடமைகளையும் செய்து இல்லறம் நடத்தினார். ஆண்டுகள் பல கழிந்தன. நாயனார் தம்பதிகள் முதுமையடைந்தனர். அவர்களது உடல் தளர்ந்து சாய்ந்தது. ஆனால் நாயனார் பெருமான் மேல் வைத்திருந்த, சிவபெருமான் மேல் வைத்திருந்த அன்பும் பக்தியும் தளரவில்லை. நாயனார் தம்பதியரின் ஊடல் நீக்க நினைத்த சிவபெருமான் தானே சிவயோகியாக வேடம் கொண்டு திருநீலகண்ட நாயனாரின் இல்லம் வந்தார். நான் செய்யும் பணி யாது என்று வினவி நின்ற நாயனாரிடம் திருவோடு ஒன்றை தந்து, ஓடு உன்பால் நம்பித் தருகிறேன், இதை பாதுகாத்து வைத்து வேண்டும்போது தருக என்றும், இவ்வோடு எதனோடும் ஈடு இணை இல்லாதது, தன்னிடம் சேரும் எல்லாவற்றையும் தூய்மையாக்கும், பொன்னினும் மணியினும் சிறந்தது என்றார். நாயனாரும் அத்திருவோட்டை வாங்கி தன் இல்லத்தில் பாதுகாப்பான ஒரு இடத்தில் வைத்துவிட்டு யோகி முன் வந்து வணங்கினார். திரு சிவயோகி வடிவில் வந்த சிவபெருமான் நாயனார் இல்லம் விட்டு அகன்று மீண்டும் தில்லை மன்றத்தில் அமர்ந்தார். நாட்கள் பல கழிந்தன. சிவபெருமான் நாயனாருக்கு வழங்கிய திருவோட்டை மறைத்தார். சிவயோகியாக மீண்டும் நாயனாரின் இல்லம் வந்து தாம் கொடுத்த திருவோட்டை கேட்டார். ஓடு வைத்த இடத்தில் தேடியபோது திருவோடு காணாத நாயனார் கைகூப்பி நின்று ஓடு காணவில்லை, மாறாக வேறு ஓடு தருகிறேன் என்றார். பொன்னால் செய்த வேறு ஓட்டை நீ தந்தாலும் நான் வாங்க மாட்டேன் என்று வேறு ஓடு வாங்க மறுத்த சிவயோகி தாம் கொடுத்த அதே ஓடுதான் வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தார். உன்பால் நான் கொடுத்து நான் பாதுகாக்கும்படி கொடுத்த ஈடு இணை இல்லாத தன்னிடம் சேரும் எல்லா பொருளையும் தூய்மையாக்கும் பொன்னினும் மணியினும் சிறந்த சிவஞானத்தை உன் சிறு செயலால் தொலைத்து கற்பில் சிறந்த உன் மனைவியின் மனம் வருந்தும்படி வெளி உலகிற்கு தெரியா வண்ணமாக நடிக்கிறாய், வஞ்சகமாக நடிக்கிறாய் என்று பொருள்படும்படி உன்பால் வைத்த அடைக்கல பொருளை வவ்வி பாவகம் பலவும் செய்து பழிக்கு நீ ஒன்றும் நாணாய் என்றார். சிவயோகியாக வந்த சிவபெருமான் கொடுத்த திருவோடு நாயனார் பெற்ற சிவஞானம் மற்றும் சிவபக்தியின் குறியீடாகும். நாயனாரின் தொண்டின் திறத்தையும் அவர் செய்த சபதத்தில் அவர் கொண்ட மன வலிமையும் உலகோர் யாவரும் காண நாயனாரை ஆட்கொள்ளாமல் இவ்விடம் விட்டு போக மாட்டேன் என்று நாயனாரின் திருத்தொண்டு புண்ணியத்தால் விளைந்த பொருளாக நின்றார் பெருமான் என்று யாவரும் காண உன்னை வளைத்து நான் கொண்டே அன்றி போவதும் செய்யேன் என்றான். புண்ணிய பொருளாய் நின்றான் என சேக்கிழார் பெருமான் நயம்பட உரைக்கிறார். நான் கொடுத்த திருவோட்டை திருப்பிக் கொடுக்க முடியவில்லை. அதற்கு பதிலாக நீ உன் மகனின் கையை பிடித்து குளத்தில் மூழ்கு என்றார் சிவயோகி நாயனாரிடம். நாயனார் தனக்கு மகன் இல்லை என்றார். அப்படியானால் உன் மனைவியின் கையை பிடித்து கொண்டு தடாகத்தில் மூழ்கு என்றார். மனைவியை தொட முடியாத சபதத்தை கூறிய நாயனாரை தில்லைவாழ் அந்தணர் சபைக்கு அழைத்துச் சென்று தனது வழக்கை உரைத்தார் சிவயோகி. கிடைத்தற்கரிய பெரும்பொருளான திருவோட்டை காத்து நான் வைத்த இடம் தேடியும் காணவில்லை என்று அவையோர் முன் கலங்கிய நாயனாரை எக்காலத்தும் எவ்வளவு தூரத்திலும் சிவபெருமானின் திருத்தொண்டரான நாயனார் தீங்கு அடைய மாட்டார், தனது அடியவரை சிவபெருமான் கைவிட மாட்டார் என்று வாசகர்களுக்கு உணர்த்தும் வகையில் நீள் நிதியாம் திருவோட்டை பேணி நான் வைத்த இடம் தேடியும் காணேன் என்ற நாயனாரை சேன் இடையும் தீங்கு அடையா திருத்தொண்டர் உரை செய்தார் என்கிறார் சேக்கிழார். தில்லைவாழ் அந்தணர் சபையும் நாயனாரை நீ உன் மனைவியுடன் குளத்தில் மூழ்கு என்று தீர்ப்பளித்தனர். நாயனார் அதுவரை யாரும் அறியாத முன்னொரு நாள் நடந்த தன் செயலை சொல்லி ஒரு மூங்கில் தண்டின் ஒரு முனையை அவரும் மறுமுனையை அவரது மனைவியும் பிடித்து கொண்டு திருப்புலீச்சுரத்திற்கு முன்னுள்ள குளத்தில் மூழ்கி அவர்தம் முதுமை நீங்கி இளமையோடு கரையேறினர். அங்கு சிவயோகியை காணவில்லை. சிவபெருமான் உமையம்மையோடு ரிஷப வாகனத்தில் காட்சி தந்தார். ஐம்புலன்களையும் நல்வழியில் இயக்கியதால் உயர்ந்தவரானீர். நீங்கள் விரும்பியபடி என்னுடன் இளமை நீங்காது இருப்பீர் என்றார் சிவபெருமான். அதன்படி திருநீலகண்ட நாயனாரும் அவர்தம் மனைவியுடன் சிவலோகம் அடைந்து பேரின்பப் பேறு பெற்றார்.